ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நியூ அப்பாயின்ட்மென்ட் மாயா எங்கே? கேட்டுக்கொண்டே வந்தாள் கலா. கலா மேனேஜரின் பிஏ. எல்லாரும் சரியாக வேலை செய்கிறார்களா என்று மேற்பார்வையிடுவதும் கலாவின் வேலைதான். தெரியலைங்களே மேடம், இப்போ இங்கேதான் கையில் ஒரு ஃபைல் எடுத்து வந்தாங்க என்றான் பியூன் பிச்சை. கூப்பிட்டீங்களா மேடம் என்று பக்கத்து ரூமிலிருந்து வந்தாள் மாயா. நீ அங்கே என்ன பண்ற மாயா? கேட்டாள் கலா. மேடம், மேனேஜர் சார் ஒரு ஃபைல் சரிபார்க்க சொல்லி பக்கத்து ரூம் பரமு சாரிடம் கொடுக்க சொன்னார் மேடம். அதான் நான் போய் கொடுத்துட்டு வரேன் மேடம் என்றாள் மாயா. உண்மையில் மாயா அங்கே இல்லை. யாருக்காவது உதவி தேவைப்படும் போது சென்று அவர்களுக்கு தேவைப்படும் உதவி செய்ய வேண்டும் என்று அவளுக்கு கட்டளையிடப்பட்டு இருக்கின்றது. ஆனால் யாரிடமும் சொல்லாமல் யாருக்கும் தெரியாமல் சென்று உதவ வேண்டும். அதன்படி மாயா பக்கத்து தெருவில் ரோட்டில் அடிபட்டு கிடந்த ஒரு சிறுமியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துவிட்டு அப்பத்தான் ஆபீஸ் வந்தாள். மாயா தான் நினைத்தவுடன் கண்மூடி தனிமையில் வேண்டினால் தேவைப்படும் இடத்திற்கு செல்லும் வரம் பெற்று இருந்தாள். மாயாவுக்கு யாருக்கு உதவி தேவை என்று அவள் நினைவில் தோன்றும். யாருக்கும் தீமை செய்யாமல் நன்மை மட்டுமே செய்து வந்தால் மாயா இந்த கட்டளையிலிருந்து விடுபட்டு விடுவாள். அதுவரை தாய் தந்தையரை பிரிந்து தனிமையில் அவள் உழைத்துத்தான் சாப்பிட வேண்டும். மாயா தனக்கிருந்த திறமையால் எல்லா வேலைகளும் சிறப்பாக செய்தாள் மாயா. இங்கே வா மாயா, இந்த 22 25 வருட ஃபைல்கள் எல்லாமே தாறுமாறாக வரிசை மாறி உள்ளன பார். இவை எல்லாவற்றையும் ஆர்டர் படி வரிசையாக எடுத்து அடுக்கி வைத்துவிட்டு சீக்கிரம் வா என்றாள் கலா. எஸ் மேடம் என்ற மாயா வருடம் பார்த்து சரியாக எடுத்து அடுக்கிக் கொண்டு இருந்தாள். திடீரென மாயாவுக்கு ஒரு சிறு குழந்தையின் கூக்குரல் கேட்டது. உடனே கண்களை மூடி தியானித்து அங்கே சென்று விட்டாள் மாயா. தொட்டிலில் இருந்த பணக்கார வீட்டு குழந்தையை திருடன் ஒருவன் கடத்த முயன்றான். அவனை அருகிலிருந்த தடியால் அடித்து விரட்டிவிட்டு குழந்தையின் அம்மா அனிதாவிடம் ஒப்படைத்தாள் மாயா. ரொம்ப நன்றிம்மா, நான் இப்பத்தான் குழந்தை நன்றாக தூங்குறானே என்று உள்ளே போய் தண்ணீர் குடிக்க போனேன்மா. அதற்குள்ளே திருடன் வந்து விட்டான்மா. அவனை பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமாக இருந்ததும்மா. நீ சரியான நேரத்தில் வந்து அவனை விரட்டி குழந்தையை காப்பாற்றினாயேம்மா. ஆமா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஆமா, உன் பேர் என்னம்மா என்று கேட்டாள் அனிதா. மாயா என்று சொல்லி உடனே மறைந்து விட்டாள் மாயா. நீ எங்கே போயிட்டே மாயா என்று திரும்ப வந்தாள் கலா. ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன் மேடம் என்றாள் மாயா. Okay okay, within 10 minutes எல்லாம் ஃபைல் எல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து என்னை பார் மாயா என்றாள் கலா. ஓகே மேடம், வரேன் மேடம் என்றாள் மாயா. தொடரும் அடுத்த பகுதியில். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.